மதுரை கொடிக்குளம் கோயில் வந்து எப்படி போகலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மதுரையிலேருந்து மாட்டுத்தாவணி, அடுத்து ஒத்தக்கடை, அடுத்து அக்ரிகல்ச்சர் காலேஜ் தாண்டிட்டு ஏ டு பி வழியாக நம்ம போனோன்னா கொஞ்ச தூரத்தில் வந்து இந்த கொடிக்குளம் ஸ்டாப்பிங் வந்துடும். இந்த கொடிக்குளம் ஸ்டாப்பிங்லேருந்து நீங்கள் சைடில் வளைஞ்சு போனீங்கன்னா கொடிக்குளம் நடுநிலை பள்ளி தெரியும் உங்களுக்கு. அந்த ஸ்கூல் வழியாக நீங்கள் போனீங்கன்னா நம்ம வந்து இந்த கொடிக்குளம் விநாயகர் கோயிலை வந்து நம்ம அடைஞ்சிடலாம். இதுதான் வந்து அந்த கொடிக்குளம் பிள்ளையார் கோயில். இப்போ வந்து கும்பாபிஷேகம் வேலைகள் நடக்கிறனால அதை வந்து கூரைகள் போட்டு இருக்குது. இந்த விநாயகர்கிட்ட நம்ம என்ன வழிபட்டாலும் கேட்டது கிடைக்குங்கிறது வந்து ஐதீகம். இது பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து மதுரை ஒத்தக்கடை யானைமலையோட வடகிழக்கு பகுதியில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கொடி இங்கே வந்து கொடிக்குளம் பிள்ளையாருக்கு தனி சன்னதி இருக்குது, வேத நாராயண பெருமாளுக்கு தனி சன்னதி இருக்குது, பிள்ளை லோகாச்சாரியாருக்கும் வந்து தனி சன்னதி இருக்குது. இப்போ இது இந்த இடங்களுக்கெல்லாம் நம்ம எப்படி போகலாங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இந்த பிள்ளையாரை வந்து நம்ம கும்பிட்டுட்டு இந்த வழியாக நீங்கள் வந்து சைடில் பாதை போகும். அந்த பாதை வழியாக நீங்கள் நடந்து போனீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்தடைகிற சன்னதி பார்த்தீங்கன்னா மலைசாமி சன்னதி. இந்த இடத்துல நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு இதான் அந்த சன்னதி. இங்கே சாமி கும்பிட்டுட்டு அடுத்து வந்து நம்ம போனோன்னா பக்கத்துலேயே வந்து வேத நாராயண பெருமாளோட சன்னதி இருக்குது. இங்கே தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. இந்த சன்னதிக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை லோகாச்சாரியாருக்கு வந்து தனி சன்னதி இருக்குது. இது வந்து பிள்ளை லோகாச்சாரியாரோட திருவரசு. இங்கே தான் வந்து அவர் வந்து முக்தி அடைஞ்சதாக சொல்லப்படுது. அதாவது முகலாயர் காலத்தில் வந்து இஸ்லாமிய படை படையெடுப்பின் போது இந்த உற்சவரை தூக்கிட்டு நாற்பத்தி எட்டு வருஷம் வந்து தென் பாரதத்தில் பல இடங்கள்ல வந்து ரெங்கநாதரை வந்து பாதுகாத்திருக்காங்க. அது அந்த மாதிரி இந்த இடத்துலையும் வந்து வச்சு பாதுகாத்திருக்கதா சொல்கிறாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதான் அந்த மண்டபம். இந்த மண்டபத்திலேருந்து உங்களுக்கு எப்படி இந்த கோயிலோட வியூ தெரியுதுன்னு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சுனை நீர் இருக்குது, கிணறு இருக்குது. இந்த குளத்துல வந்து கால் ந ஏதாவது விஷமுறிவு வந்து இந்த கோயிலுக்கு வந்து சொல்ல வருவாங்க. விஷக்கடியால் பாதிக்கப்பட்டவங்க அவங்க வந்து இந்த குளத்துல வந்து இறங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு அவங்க காணிக்கை எதுவும் செலுத்தாமல் அப்படியே நேராக வீட்டுக்கு போயிடணும். இது இங்கே உள்ள சுனை நீர். இங்கே வந்து மக்கள் வந்து இதை வந்து குடிநீராகவும் பயன்படுத்துகிறாங்க. இப்போ இதோட சைடில் போனீங்கன்னா இந்த மாதிரி அந்த பாறைகளுக்கு பின்னாடி வந்து கொஞ்சம் பெயிண்டிங்ஸ் எல்லாம் இருக்குது. சாமியோட படங்கள் எல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க.
இதை வந்து பார்த்திங்கன்னா இதான் அந்த கோயிலோட மொத்த வியூ. இங்கே வந்து நாங்கள் ஒரு ஆறு ஏழு வருஷமாகவே இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்துட்ருக்கோம். ரொம்ப நல்ல வைப்ரேஷன் இருக்குது இந்த கோயிலில். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து நீங்கள் மாலைகள் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவுட்டர்லேயே தான் வாங்கிட்டு வரணும். பக்கத்தில் உள்ள நியரர் சிட்டியில் ஒத்த கடையில் வந்து உங்களுக்கு கிடைக்கும் சாமி பொருட்கள் எல்லாம். நீங்கள் வந்து மாலைகள் அந்த மாதிரி பொருட்கள் வந்து வாங்கிட்டு கோயிலுக்கு கொண்டு வரலாம். பாருங்கள், இது வந்து அந்த யானைமலையோட பின்புறம். மதுரை கொடிக்குளம் பிள்ளையார் கோயில். இது ரொம்பவே பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான கோயிலாகும்.